எல்லோருக்கும் வணக்கம். இன்று நாம் ஒரு சுவாரஸ்யமான கதையை பார்க்க போகிறோம். இது ஒரு ராஜாவின் கதை. ஆனால் இந்த ராஜா மற்ற ராஜாக்களைப் போல இல்லை. இவருக்கு ஆடைகள் மீது ஒரு விசித்திரமான ஆசை. புதிய ஆடைகள், வித்தியாசமான ஆடைகள், பகட்டான ஆடைகள் என்னால் இவருக்கு மயக்கம். இந்த ஆசையை பயன்படுத்தி இரண்டு நெசவாளர்கள் ஒரு பெரிய தந்திரம் செய்கிறார்கள். இந்த கதையில நாம் பார்க்க போவது என்ன? ராஜாவின் ஆடை ஆசைக்கு பிறகு என்ன நடந்தது? இந்த கதை நமக்கு என்ன பாடம் கற்பிக்கிறது? இதையெல்லாம் இன்றைய கதையில பார்க்கலாம். கதையை தொடர்ந்து பாருங்கள். ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாரு. எல்லா நாட்டையும் போலவே இந்த ராஜாவையும் மக்கள் போற்றி புகழ்ந்தாங்க. இந்த ராஜா கதை மத்த ராஜா கதைகள்ல இருந்து கொஞ்சம் வித்தியாசமானது. ஏன்னா அந்த நாட்டுல ராஜா பங்கேற்கிற ஊர்வலம் குறிப்பிட்ட கால இடைவெளியில நடக்கும். ஒவ்வொரு ஊர்வலத்திலையும் ராஜா புதுசாவும் வித்தியாசமாவும் ஆடை அணிஞ்சு வருவார். இந்த ராஜா இருக்காரே, அவரு கொஞ்சம் இல்ல, ரொம்பவே வித்தியாசமானவர். புதிய உடைகள், வித்தியாசமான உடைகள், பகட்டான உடைகள் மேல இந்த ராஜாவுக்கு கொள்ளை ஆசை. புது புது இடங்களுக்கு போறப்ப புதுசு புதுசா ஆடை உடுத்துறதும் அதை பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருக்கிறதும் பேசிக்கிட்டு இருக்கிறதும்னு ஆடைகளுக்காகவே பிறந்த ஆள் அந்த ராஜா. இந்த கதையில வர்ற ராஜா நாட்டை பத்தியோ நாட்டு மக்களை பத்தியோ மக்களை மகிழ்ச்சியாவும் அறிவோடவும் வச்சுக்கிறத பத்தி எல்லாம் யோசிக்கவே இல்லை. எப்ப பார்த்தாலும் ஆடை, புத்தாடை, புது புது ஆடைன்னு ஊதாரித்தனமா ஆடைகளுக்காகவே செலவழிச்சுக்கிட்டு இருந்தார். நாட்டுல ராஜாவா எல்லா வேலையையும் செய்ய போறாரு. இன்னைக்கு இருக்கிறது மாதிரியே அன்னைக்கும் நிர்வாக வேலைகளை கவனிக்க ஒரு அமைச்சர், படையையும் போரையும் பார்த்துக்கிறதுக்கு ஒரு தளபதி, ஆலோசகர்கள், அறிஞர்கள்னு நிறைய பேர் அரசவையையும் அந்த நாட்டையும் வழி நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அவங்கெல்லாம் இருந்ததுனால அந்த நாடும் பெரிய பிரச்சனை இல்லாம இயங்கிக்கிட்டு இருந்துச்சு. இந்த ராஜாவோட புத்தாடை காதல் சம்பந்தமா ரெண்டு நெசவாளிகளுக்கு தெரிஞ்சது. அவங்க அதை பயன்படுத்திக்க நினைச்சாங்க. இதுவரைக்கும் இந்த உலகத்துல யாருமே கற்பனை செய்யாத மிக அழகான ஆடைய நெய்து தர்றதா அந்த ராஜா கிட்ட சொன்னாங்க. அத்தோட அந்த புதிய ஆடை ரொம்ப விசித்திரமானதுன்னு ராஜா கிட்ட அவங்க சொன்னாங்க. அது என்னன்னா, ஒரு வேலைக்கு உண்மையிலேயே தகுதியான ஆட்கள், அறிவாளிங்களோட கண்ணுக்கு மட்டும்தான் அந்த ஆடை தெரியுமா, மத்தவங்க யாருக்கும் அந்த ஆடை தென்படாதுன்னு ராஜா கிட்ட சொன்னாங்க. ராஜாவுக்கும் அவங்க சொன்னது ரொம்ப பிடிச்சு போச்சு. அடுத்து நடக்க இருந்த பிரம்மாண்ட ஊர்வலத்துக்கு அந்த அதிசய ஆடையை ராஜா நெய்து தர சொன்னாரு. அரண்மனையில அவங்களுக்கு இடம் கொடுத்து தங்கமும் வெள்ளியும் கொட்டி கொடுத்தாரு. அந்த ரெண்டு நெசவாளிகளும் புத்தாடைய நெய்யறது மாதிரியே நடிச்சாங்க. ஆனா அவங்களோட திட்டம் எல்லாம் வேற. ராஜாவோட புத்தாடை வெறிய அவங்க நல்லா பயன்படுத்திக்க திட்டம் போட்டாங்க. நாள் முழுக்க துணியை நெய்யறது போலவும் துணியை வெட்டுறது போலவும் தைக்கிறது போலவும் நெசவாளர்கள் ரெண்டு பேரும் நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஊர்வலத்துக்கான நாளும் வந்துச்சு. யாரு கண்ணுக்குமே தெரியாத அந்த அதிசய ஆடையை நெசவாளர்கள் ரெண்டு பேரும் ராஜாவுக்கு அணிவிச்சு விட்டாங்க. ராஜா ஊர்வலத்துக்கு புறப்பட்டாரு. அரண்மனையில அதை பார்த்தவங்க எல்லாரும், என்ன ஓர் அழகு, அற்புதமான வேலைப்பாடு, இது மாதிரி மிருதுவான மெல்லிசான ஒரு துணியை நான் பார்த்ததே இல்ல, வார்த்தைகளால வர்ணிக்க முடியாது. இது மாதிரியான ஒரு துணியை என் வாழ்க்கையில பார்த்ததே இல்ல அப்படின்னு பாராட்டி தள்ளினாங்க. ஏன்னா யாருக்காவது அந்த ஆடை தெரியலேன்னு சொன்னா அவங்க முட்டாளாயிடுவாங்களே. ராஜாவும் அந்த ஆடையை அணிஞ்சிருக்கிற மாதிரியே நடிச்சாரு. அவருக்கும் அது கண்ணுக்கு தெரியலேன்னு சொன்னா அவரு முட்டாளாயிடுவாருல்ல. அரண்மனையை விட்டு ஊர்வலத்துக்கு ராஜா புறப்பட்டு போனதும் ரெண்டு நெசவாளர்களும் ரகசியமா தப்பிச்சு போயிட்டாங்க. ராஜா ஊர்வலத்தை பார்க்க மக்கள் குவிஞ்சிருந்தாங்க. ராஜா ஆடை எதுவும் அணிஞ்சுக்காம வர்றத பார்த்து மனசுக்குள்ள மக்கள் அசிங்கமா நினைச்சுக்கிட்டாலும் வெளியில எதுவும் சொல்லல. ராஜாவை பார்த்து எதுவும் சொல்ல முடியுமா? அப்படியே சொன்னாலும் அந்த ஆடை தங்களுக்கு தெரியலேன்னு ஒத்துக்கிட்டா அவங்க எல்லாம் முட்டாள் ஆயிடுவாங்களே. அதனால எல்லாரும் சத்தம் காட்டாம ஊர்வலத்தை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்ப ஒரு சின்ன பையன், இங்க பாருங்க ராஜா அம்மனமா இருக்காருன்னு சத்தம் போட்டான். அதை கேட்டு மக்களும் ராஜா அம்மனமா தான் இருக்காருன்னு சத்தம் போட ஆரம்பிச்சாங்க. ஆனா அதை பத்தி எல்லாம் ராஜா கவலைப்படல. அந்த நாட்டுக்கு அவருதானே ராஜா, அவர் வச்சதுதான் அங்க சட்டம். தான் ஆடை எதுவும் அணியலைங்கிறத ஒத்துக்கிட்டா அது வரைக்கும் அவரு செஞ்சது எல்லாமே முட்டாள்தனமா போயிடுமே. அதனால அந்த ராஜா ஊர்வலத்துல தொடர்ந்து நடந்து போனாரு. இன்றைய கதை இங்கே முடிகிறது. இந்த கதை நமக்கு என்ன பாடம் கற்பிக்கிறது? முதலில், வெளிப்புற அழகை விட உண்மையான அழகு முக்கியம் என்பதை இந்த கதை நமக்கு உணர்த்துகிறது. இரண்டாவதாக, மக்கள் பயத்தால் அல்லது சமூக அழுத்தத்தால் உண்மையை சொல்ல தயங்குவது எவ்வளவு ஆபத்தானது என்பதை இந்த கதை விளக்குகிறது. மூன்றாவதாக, அதிகாரத்தில் இருப்பவர்கள் தங்கள் பதவியை தவறாக பயன்படுத்தினால் என்ன ஆகும் என்பதையும் இந்த கதை நமக்கு நினைவூட்டுகிறது. இந்த கதையைப் போலவே நம் வாழ்விலும் நாம் உண்மையை பேச வேண்டும். வெளிப்புற அழகை விட உள்ளார்ந்த அழகை மதிக்க வேண்டும். இந்த கதை உங்களுக்கு